உங்க பேருண்ணா?
என் பேர் சேகர் சார்.
சரிண்ணா, ரொம்ப நன்றி. நீங்க எத்தனை வருஷமா ஆட்டோ ஓட்டிருக்கீங்க?
நான் இங்கே சென்னையில் 18-19 வருஷம் ஆகுது சார். சென்னை சொந்த ஊர் திருத்தணி பக்கத்தில் அம்மையார் குப்பம் சார்.
சொந்த ஊர்ண்ணா உங்களுக்கு சொந்த ஊர்? சரி அண்ணா, நான் அந்த வெளியூர்லேருந்து வர்றேன்.
சொல்லுங்கள் சார்.
இங்க பூக்கடைக்கு போங்க, அது மாதிரி ஹோல்சேல் எல்லா ஜாமானும் வாங்கணும்னு சொன்னாங்க.
ஆமாம் சார்,
இங்க என்னென்ன மாதிரி ஜாமான் கிடைக்கும் ஹோல்சேல் வாங்குறாங்க?
இங்கே எல்லாமே கிடைக்கும் சார். மளிகை ஜாமான்லேருந்து காய்கறிலேருந்து துணி மார்க்கெட்லேருந்து எல்லாமே இருக்குது சார். இங்கேருந்து தான் எல்லா இடத்துக்கும் ஹோல்சேல் போகுது. எல்லா ஹோல்சேல் வியாபாரிங்க எல்லாருமே இங்கே வந்து வாங்கிட்டு எல்லாருமே அவங்க வந்து லாரி டிரான்ஸ்போர்ட் போட்டுருவாங்க. அங்கேருந்து அப்படியே போயிடும் அவங்கவுங்க ஊருக்கு. அவங்க என்ன அட்ரஸ் கொடுக்குறாங்களோ அந்த அட்ரஸுக்கு போயிடும் எல்லா பொருளும்.
மளிகை ஜாமான் வாங்குறாங்க எந்த ஸ்ட்ரீட்ல நான் வாங்கலாம்?
மளிகை ஜாமான்னா ஆதேப்பா சார்.
ஆதியப்பா.
கொத்தாச்சாவடி முனையிலேருந்து ஆதேப்பா லாஸ்ட் வரைக்கும் மளிகை ஜாமான்.
சரி, இப்போ நம்ம இருக்கிற ஏரியாவுக்கு பேர் என்ன? பேரிஸா? பாரிஸ் கார்னரா?
இது Pookkadai police station sir.
பாரிஸ்ன்னு சொல்றாங்களே அதானே?
Paris corner வந்து இங்கேருந்து ரெண்டாவது சிக்னல்.
சரி, ஓகேண்ணா, ஓகேண்ணா.
பூக்கடை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ரெண்டாவது சிக்னல் போனால் அந்த முனை தான் பாரிஸ் கார்னர். பிராட்வே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேராக பிராட்வே சிக்னல்லேருந்து நேராக போனீங்கன்னா 4 ரோடு ஜங்ஷன் வரும். அதான் கொத்தாச்சாவடி மார்க்கெட்டு. இப்போ வந்து பழைய மார்க்கெட்டு அதுதான். இப்போ வந்து கோயம்பேடுக்கு மாற்றி ரொம்ப நாள் ஆச்சு. போனால் நைனப்பா தெருவுன்னு ஒரு தெரு இருக்குது.
சரிங்கண்ணா.
அந்த தெருவில் போனால் உங்களுக்கு சென்ட்டுலேருந்து எல்லாமே கிடைக்கும். பெனாயிலேருந்து ப்ளீச்சிங் பவுடர்லேருந்து எல்லாமே கிடைக்கும்.
Plastic box, plastic covers,
அதெல்லாம் வந்து Narayana Mudaliar street sir.
Narayana Mudaliar street.
ஆமாம், நாராயண.
Note book, note book வாங்குறாங்க
நோட்டு புக்குன்னா பந்தர் ஸ்ட்ரீட்டு சார். இங்கேருந்து ரெண்டாவது லெஃப்ட்டு சார்.
ரெண்டாவது லெஃப்ட்.
ஆமாம் சார்.
இதே வீட்டுக்கு தேவை எலக்ட்ரிக்கல் ஐட்டம், அதாவது ஃபேனு, லைட்டு,
எலக்ட்ரிக் ஐட்டம் வந்து ஃபேனு லைட்லாம் வந்து கோவிந்தப்பா நாயக்கர் ஸ்ட்ரீட்.
கோயந்த பண்ணு. இது இந்த சரௌண்டிங்லேயே மொத்தம் இந்த சரௌண்டிங் எவ்வளோண்ணா, எத்தனை கிலோமீட்டரா இருக்கும்
ஆமாம் சார். இந்த சரௌண்டிங் வந்து எப்படி பார்த்தாலும் சுற்றி, ஆமாம், சுற்றி அடித்தா ஒரு எல்லாம் ஒவ்வொரு சந்து 2 கிலோமீட்டர் வரும் சார்.
மார்க்கெட் சரௌண்டிங்?
ஒவ்வொரு சந்து கணக்கு எடுத்தால் இந்த முனையிலேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் 2 கிலோமீட்டர் வரும் சார். இப்படி போனால் மூலகோத்திரம் தொட்டுருவோம், அப்படி போனால் ராயபுரம் தொட்டுருவோம்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
ஆமாம் சார்.
அதாவது இங்கே வந்தா அப்புறம் ஒரு வேளை ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இங்கே வந்தேன்னா ஒரு வீட்டுக்கு தேவையான வந்து எல்லாமே ஹோல்சேல் ரேட்லேயே வாங்கி.
ஆமாம், எல்லாமே எல்லாமே கிடைக்கும் சார்.
பாத்திரங்கள் வாங்குறாங்க எந்த லைன்னா?
பாத்திரம் வாங்கணும்னா Mint street sir.
Mint street.
Mint street பாதி வரைக்கும் தான் பாத்திர கடை. அந்த சின்ன கடை அம்மன் கோயில் வரும்.
சரிண்ணா, சரிண்ணா.
அது அந்த சென்ட்ரல் ரயில்வே ஆஃபீஸ் விநாயகர் கோயில் முனையிலேருந்து மின்ட் ஸ்ட்ரீட் தான் கணக்கு.
ம், சரிங்க,
ஆனால் அங்கேருந்து அந்த சின்ன கடை அம்மன் கோயில் வரைக்கும் உங்களுக்கு பாத்திரம் பொருள் எல்லாமே கிடைச்சிரும்.
சரிங்கண்ணா, சரிங்க,
குத்து விளக்குலேருந்து சின்ன சின்ன பொருள்லேருந்து எல்லாமே, ஸ்பூன்லேருந்து எல்லாமே கிடைக்கும் சார்.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.